வணக்கம். தமிழக மரபு சந்தையில் இன்றைக்கி நான் நாட்டு தானிய வகையெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கிறேன். பாரம்பரிய அரிசியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு.
இங்கே வந்து எப்படிங்கன்னா, இந்த தோசை இட்லி இதெல்லாம் போடுறாங்கல்ல, இந்த தோசை சாப்பிட்டு இலையில தான் கொடுக்குறாங்க. இதை வந்து பிளாஸ்டிக்கில் எதுவும் யூஸ் பண்ணுறது இல்லை. இலையில கொடுத்துட்டு அந்த மாடு வந்து சாப்பிடுது பாருங்க அந்த இலையை. இங்கே வந்து பிளாஸ்டிக் ஃப்ரீ. இங்கே பிளாஸ்டிக் எதுவுமே கிடையாது. இங்கே பிளாஸ்டிக் ஐட்டம் எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லை. இது வந்து மறுசுழற்சி ஆகுது பார்த்தீங்களா? இலையில தான் கொடுக்குறாங்க. அப்படியே கொடுத்துட்டு கை கழுவிக்கலாம். இங்கே ஏதோ தோட்டமாட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் தான் வச்சுருப்பாங்களாட்டுருக்குது, சந்தை ஏற்பாடு பண்ணியிருப்பாங்களாட்டுருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. சந்தைங்கிற இந்த சூழலே இயற்கையான சூழலாக இருக்குது தமிழக.
இதில் வந்து நாட்டு தானியத்தில், அது பாரம்பரிய அரிசியில் செஞ்ச இட்லி, தோசை, அப்புறம் வந்து முடக்காத்தான் தோசை, கேரட் தோசை, சிறுதானிய தோசை, நவதானிய தோசை எல்லாமே வச்சுருக்குறாங்க பாருங்களேன். எல்லாமே டேஸ்ட்டு சூப்பர். காலையில் நேரமே வந்தோம்னா டிஃபன் முடிச்சுட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடலான்னு வைங்க. அதில் வந்து இதில் என்ன சந்தக்களின்னு ஒன்று கொடுக்குறாங்க. அது ஈக்கங்கூடையிலே வச்சுருக்குறாங்க. அது தூவுறதுக்கு நிலக்கடலை கொட்டை பொடியும் எள்ளு பொடி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது தூவி நாட்டு சக்கரை பாவு கொஞ்சம் ஊற்றுறாங்க. டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. சாப்பிட்டு எல்லாம் வாங்கிக்கிட்டு கிளம்பியாச்சுன்னு வைங்களேன். எல்லாம் நரிப்பயிறு, கொள்ளு எல்லாமே நம்ம மறந்து போன தானியமெல்லாம் இங்கே வச்சுருக்குறாங்கன்னு வைங்க. சிறப்பாக இருந்தது. பொடுசு விளையாடுறதுக்கு இடம் எல்லாமே பிளாஸ்டிக் ஃப்ரீங்கிறதுனால சுற்றுச்சூழலும் சூப்பராக இருக்குதுன்னு வைங்க.
இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க இந்த அரிசியெல்லாம்.
அப்புறம் என்னென்னா
இதையெல்லாம் பாட்டிலில் போட்டு வச்சுக்கலான்ட்டு. இந்த அரிசி பூங்கார் அரிசி, இது கஞ்சி குரணை எல்லாம் கலந்தது. இது வந்து ரத்தசாலி, இது மாப்பிள்ளை சம்பா, இது குள்ளக்கார், இது கருங்குருவை. எல்லாத்தையும் ஒவ்வொரு பாட்டிலையும் போட்டு வச்சுக்கிட்டோம்னா, போட்டு வச்சு மார்க்கரில் பேர் எழுதி வச்சுக்கலான்ட்டு இருக்கிறேன். எல்லாம் வாங்கிட்டு வரக்கு கூட தான் கொண்டு போவேன். கேரி பேக்கை அங்கேயே மரபு சந்தையிலேயே யூஸ் பண்ண மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. நம்மளும் யூஸ் பண்ணுறது இல்லைன்னு வைங்களேன். Okay, thank you. இதில் கஞ்சி வச்சுக்கலாம், தோசை இட்லிக்கும் அரிசியோடு சேர்ந்து இதையும் ஊற வச்சுக்கலான்னு வைங்களேன். ஓகே, thank you. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வார வாரம் போகிறதுனால கம்மியாகத்தே வாங்கிட்டு வந்துடும்னு வைங்களேன். இன்றைக்கி வந்து ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். சத்து மாவு கஞ்சி அரைச்சி வச்சுருக்கிற, அது ஒரு நாளைக்கு போட்டுக்கணுன்னு வைங்களேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி பாரம்பரிய உணவை. கஞ்சியும் வச்சுக்கலாம், மாவுக்கும் போட்டுக்கலாம்.